வாழ்க வளமுடன். என்னோட பேர் மகேந்திரன். நம்ம இதுக்கு முன்னாடி திருமந்திரம் அப்படின்ற ஒரு பாடல் வரிகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் உபதேசம் அப்படின்ற தலைப்பில் திருமூலர் நமக்கு கொடுத்த உபதேசத்தை தான் தெரிஞ்சுக்கிட்டோம். விண்ணின்றிழிந்து வினைக்கீடாய் மெய்க்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உள்நின்றுருகியோர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பறுத்தான் அப்படின்றது தான் அந்த முதல் 4 வரிகள். இதில் ஃபஸ்ட்டு 2 வரிகளுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நான் விளக்கம் கொடுத்துருப்பேன். விண்ணின்றிழிந்து வினைக்கீடாய் மெய்க்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து, இதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம உயர்நிலையிலிருந்து தாழ்ந்த நிலைக்கு எப்படி வந்தோம், இந்த உடலை எடுக்கிறதுக்கு எந்தெந்த வினைகள்லாம் நமக்கு வந்து காரணமாக இருந்திருக்கு, இனி இந்த இடத்துல இருந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு எது நமக்கு காவலாக இருக்குது, அறிவு தான் நமக்கு காவலாக இருக்குது. தன்னின்ற தாளை அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தனுக்கும் அறிவு தான் ஆயுதமாக இங்கே இந்த உலகத்தில் பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அறிவானவன்லாம் உயரமான இடத்துக்கு வாழும் காலத்தில் இந்த வாழ்க்கையிலேயே உயர்ந்த இடத்துக்கு போகிறான். ஸோ இந்த அறிவு ஆன்மாவோட இணையும் போது அற்புதமான ஒரு உன்னதமான நிலைக்கு நம்மளை கடவுள்கிட்ட, கடவுளுக்கு இணையான ஒரு அவனோட இணைக்கக்கூடிய ஒரு நிலையை தரும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபஸ்ட்டு 2 வரிகளில் பார்த்தோம். இப்போ அடுத்த 2 வரிகள் என்ன அப்படின்றத பார்த்தலாம். ஃபஸ்ட்டு 2 வரிகள் அப்படின்றது நாம் எங்கேருந்து வந்தோம், திரும்ப எங்கே போகணும், அதுக்கு என்ன பயன்படும் அப்படின்ற ஒரு விஷயம். விண்ணின்றிழிந்து வினைக்கீடாய் மெய்க்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உள்நின்றுருகியோர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பறுத்தான். இதுதான் அடுத்த 2 வரிகள். உள்ளின்று உருகியோர் ஒப்பில்லா ஆனந்த, நமக்குள்ள இருக்கான் ஒருத்தன் அப்படின்னா அவன் யாரு, அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது? நமக்குள்ளதான் அந்த இயற்கையின் அறிவு நமக்கிட்ட செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அந்த இறைவனோட அறிவு நமக்கிட்ட செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவன் தான் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செயல்களையும் நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். நமக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் அவன் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் அவனை மறந்து இருக்கோம். அவனை அறியும் போது நமக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்றது தான் இந்த 2 வரிகளை குறிக்குது. இப்போ நமக்குள்ள என்ன இருக்கு, யார் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு நான் யார் அப்படின்னு யதார்த்தமாக ஒருத்தன்ட்ட கேட்டோம் அப்படின்னம்னா என்ன பதில் சொல்லுவான்? நம்மளோட அடையாளத்தை தான் சொல்லுவான். இப்போ மகேந்திரன் இவர் யூடியூப் சேனல் வச்சுருக்காரு, பல பாடல்களுக்கு வந்து ஏதாவது விளக்கம் சொல்லிக்கிட்டு திரிவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அடையாளம் இது. ஆனால் உண்மையாலும் நாம் யார் அப்படின்னு கேட்டால் நமக்கு என்ன தெரியும்? இப்போ ஒரு நாள் பிறந்துட்டான் மகேந்திரன் பிறந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் இந்த உடலை விட்டுட்டு போகும்போது மகேந்திரன் போயிட்டான்னு சொல்கிறாங்க. வந்தது யாரு, போனது யாரு? அப்போ உள்ளே இருக்கிறது எவன், நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு மகான்கள்லாம் சொல்லுவாங்க, மகரிஷிகள்லாம் சொல்லுவாங்க. அவனை கண்டுபிடிக்கணும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உள்நின்றுருகியோர் ஒப்பில்லா ஆனந்த.
உள்ள நிற்கக்கூடிய அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுடைய அறிவை பயன்படுத்தணும். ஆனால் இந்த அறிவு நம்மக்கிட்ட இப்போ ஆக்க முறையில் இருக்கா அழிவு முறையில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா புலன்கள் வழியில் போகும்போது அழிக்கக்கூடிய நிலையில் இருக்குது. இந்த உலகத்தில் பலவிதமான கண்டுபிடிப்புகள் வந்திருந்தாலும் இந்த உலகத்தோட வளமை கூடி இருக்கா குறைஞ்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அறிவுக்கு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அறிவு நம்மளையே காப்பாற்றிக்க மாட்டேங்குது. எவ்வளவோ கண்டுபிடிப்புகள் வந்தாலும் கண்டுபிடிச்சவங்களாம் என்ன ஆனாங்க? மகான்கள் போல மகரிஷிகள் போல இன்னைக்கும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்கிறாங்களா இல்லை மண்ணுக்குள்ளே போயிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மரணம் ஜெயிச்சிருக்கு. அப்போ அவங்கள அவங்க காப்பாற்றிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க கண்டுபிடிக்க கிடையாது. இந்த உலகத்தில் புற வழியில் போனதுனால ஏதோ ஒரு விஷயத்தை பயன்படும் அளவுக்கு கண்டுபிடிச்சிருந்தாலும் அது ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த உலகத்துக்கு பாதிப்பாகவும் இருக்க தான் கூடுது. ஆக அந்த கர்ம வினை அப்படின்றத சேர்க்கிற அளவில் இருக்குது. அதை தான் முன்னாடியே இந்த பாடலில் சொல்லுவேன், வினைக்கீடாய் மெய்க்கொண்டு. நம்ம இன்னைக்கு ஒரு விதை போட்டிருக்கோம் அப்படின்னம்னா அது 100 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மரமாக வந்து அந்த மரத்துக்கு ஒரு கல்லடி பட்டாலும் அதோட பாவம் நமக்கு தொத்திக்கிட்டு இருக்கும். திரும்ப அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு ஒரு பிறப்பு எடுப்போம் அப்படின்றது சாஸ்திர சம்பிரதாயங்கள் சொல்லக்கூடிய உண்மை. இன்னைக்கு உலக பிறப்பு அப்படின்றது உயர்ந்துக்கிட்டே போகிறதுக்கான காரணம் நாம் செய்யக்கூடிய செயல்களில் நம்மளுடைய அறிவை செலுத்துறது இல்லை. இந்த அறிவு ஆக்கப்பூர்வமாகவும் இருக்கக்கூடாது, அழிவுபூர்வமாகவும் இருக்கக்கூடாது. ஆன்மா கிட்ட இறைஞ்சு ஆன்ம அறிவோட இந்த இயற்கைக்கு உகந்த விஷயத்தை இயற்கையோட இயல்போட செயல்படக்கூடிய நிலையில இருக்கணும். அதுக்கு நாம என்ன செய்யறது அப்படின்றதான் இங்க சொல்றாங்க. உள் நின்று உருகியோர் ஒப்பில்லா ஆனந்த, உள்ள இருக்கக்கூடிய அந்த இயற்கையின் அறிவை நாம ஃபர்ஸ்ட் அறிந்து கொள்ள வேண்டும். அதை எப்படி அறிகிறது? ஒவ்வொரு நாளும் நாம செய்யக்கூடிய செயல்கள், நாம என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இந்த வாழ்க்கையை நாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோன்ற மாட்டை நாம வந்து பாவனை பண்ணி இந்த உலகத்துக்கு எவ்வளவோ எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் தூக்கத்தை கொடுக்குறது யாரு? தூக்கம் வந்துச்சுன்னா நம்மளால செய்யக்கூடிய செயல்களை செய்ய முடியுதா? தூங்குனாதான் அடுத்து எந்திரிச்சு செய்ய முடியுது. அப்போ அந்த தூக்கத்தை ஜெயிக்க முடியுதா? பசி வந்துருச்சுன்னா சாப்பாடை சாப்பிட்டு தான் நம்ம செய்ய வேண்டிய செயல்களை செய்ய வேண்டியது இருக்குது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த உலக வாழ்க்கையில் ஓட வேண்டியது இருக்குது. சாப்பிடாம ஓட முடியுதா? ஒரு 2 நேரம் இருந்துட்டு உங்களுடைய வேலையை இயல்பாக செஞ்சு பழகுங்க. இயல்புல இருக்க முடியுதா? இயல்பை கடந்து போகிறோமான்னு உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். ஆக மொத்தத்தில் இந்த உடலுக்கு ஏதோ கூலியை கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் இந்த உடலே நமக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த உடலை வந்து நாம இயக்க கிடையாது அப்படின்றத அங்கேருந்தே நாம் புரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய அறிவு அப்படின்றதே நாம் யாருன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறதுல நாம் கவனம் செலுத்தணும். இந்த உலகத்தில் எதை வேணால் கண்டுபிடிக்கலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நோண்டிக்கிட்டே போனால் போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் நமக்குள்ளே நாம் போனோம்னா எவ்வளவோ தூரம் போகலாம். இதை விட நெடுப்பயணம் இங்கே இருக்குது. தனக்குள்ளே ஒருத்தன் தன்னை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கான் பாருங்க, அவனோட இணையிறதுக்கு ஃபஸ்ட்டு அவனை பார்க்கணும். இப்போ ஒரு நண்பனை ஒருத்தனை வந்து பார்த்து அவனை நண்பனாக்கிக்கணும், அவனோட இணைஞ்சுக்கணும் அப்படின்னம்னா அவனை பார்க்கணுமே. நமக்குள்ளே இருக்கிறவன் யாருன்னு நமக்கே தெரியாதே. இப்போ எனக்கு தூக்கத்தை கொடுக்குறது யாருன்னு கேட்டால் இயற்கைன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உணரணுமே, அந்த இயற்கையை பார்த்துருக்கமா, பேசியிருக்கமா? இந்த 5 புலன்கள் இருக்குது உலகத்தில், என்னென்னமோ கண்டுபிடிச்சி எவ்வளவோ விஷயத்தோட பேசுகிறோம், பழகுறோம், ஒன்றாகிறோம். ஆனால் நமக்குள்ளே நாம் ஒன்றாகிறோமா? கண்ணை மூடி உட்காந்தோம் அப்படின்னம்னா எங்கெங்கேயோ பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த உடம்புக்குள்ளே உட்கார மாட்டேங்கிறோம். இப்போ ஓடுறவன் யாரு?
நம்மக்கிட்ட அடங்காமல் திரியிறவன் யாரு? இப்படி யோசிச்சிருக்கோமா என்னைக்காவது? எதுவுமே கிடையாது. ஆக தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உள்நின்றுருகியோர். உனக்குள்ள நீ இருக்க, ஆனா புலன்கள் இன்பத்துல இருக்க, இந்த பூமியின் அளவுல உள்ள இருந்து உருகணும். நாம அந்த இயற்கையின் இசையோட இணையணும். அந்த இயற்கையோட செயல்களுக்கு வந்து நம்ம அர்ப்பணிப்போட நன்றி உணர்வோட இருக்கணும். உருகி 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 அந்த நிலத்தன்மையிலிருந்து மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய உயிர் சக்தி அப்படின்ற அந்த ஒரு காந்தம், நம்மளுடைய சத்து உயிர் ஆற்றல் சக்தின்னு சொல்லுவாங்க. சிவம் அப்படின்றது செவனேன் செயலற்ற நிலையில் இருக்கிறது. ஆனால் செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு, இந்த உடம்புல ஒவ்வொரு அணுக்களையும் தனித்தனியாக பிரித்தாலும் ஒவ்வொன்றும் ஒரு இயக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த இயக்கத்துக்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கிறது யாரு? அது ஒரு சக்தி. அந்த சக்தி கிட்ட நம்மளை அர்ப்பணிக்கணும், சமர்ப்பணம் செய்யணும். அதோட ஒன்றி போகும்போது இந்த இறுக்கம் குறையும், இந்த வெயிட்டு குறையும், இந்த மூலாதார சக்தியிலிருந்து அடுத்து நீர்ம நிலைக்கு வரும். அப்படியே நீரில் அதுதான் உருகிறது. நாம் உள்ள பயணம் பண்ண பண்ண நம்மளுடைய சக்தி, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு கருணை, இது எல்லாமே நம்மக்கிட்ட தெரிய வரும். அப்போ வந்து இந்த இருக்கல் தன்மையிலேருந்து மனம் இறுகி கிடக்கிற இந்த ஒரு பாறையான விஷயத்திலிருந்து உருக ஆரம்பிக்கும். உருகி நிலம் சுவாதிஷ்டானம் வரும். அடுத்து அது இன்னும் கொஞ்சம் நுட்பமான நிலைக்கு போகும்போது அடுத்து மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தின்னு கொஞ்சம் கொஞ்சமாக விண்தன்மைக்கு நகர்ந்து செல்லும். உள் நின்று உருகியோர். அப்போ நம்மக்கிட்ட கருணை அதிகமாக இருக்கும், அன்பு அதிகமாக இருக்கும். என்னடா இவ்வளோ விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இந்த உலகத்தில் எதுவுமே இல்லையே, எல்லாத்துக்கிட்டையும் அன்பு பெருகும். இப்படி உள்ள உருக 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 உள் நின்று உருகியோர் ஒப்பில்லா. அப்போதான் நமக்குள்ள ஒரு கண் உதயமாகும். ஞான கண்ணு சொல்லுவாங்க. இந்த கண் கிடையாது, இந்த புறத்தின் மூலமாக பார்க்கக்கூடிய இந்த இன்பங்களுக்கு உட்பட்ட கண்கள் கிடையாது, அகக்கண். இப்போ எனக்கு முன்னாடி ஒரு கேமரா இருக்குது, ஆனால் அந்த கேமராக்குள்ளே பலவிதம் பல கோடி அணுக்கள் இருக்குது. அந்த அணுக்கள் கூட பல இயக்கங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கேமராக்கும் எனக்கும் இடையில இன்னொரு உலகமே இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த வெளிச்சத்தில் ஒரு இருள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்படி அந்த சூட்சமமான விஷயத்தை, இந்த ரூபம் கிடையாது, அரூபத்தை பார்க்கக்கூடிய கண் நமக்குள்ள உருவாகும். உள் நின்றுருகியோர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி. அந்த கண் உருவாகும் போது நமக்குள்ள ஒரு ஆனந்தம் உற்பத்தி ஆகும். அது நம்மளுடைய பசியை தீர்க்கும். இந்த பசி பிணி அப்படின்றதுலேருந்து நம்மளை வெளியில தூக்கி போடும். ஒவ்வொரு நாளும் கூலி கொடுத்து ஓடிக்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கையிலேருந்து நம்மளை தூக்கி வெளியில வீசிடும். வலி, நோய், மரணம் அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து நம்மளை அப்பாற்பட்ட நிலைக்கு கொண்டு போகும். எப்படி ஓரறிவு தாவரத்திலிருந்து ஒரு புழு அடுத்து ரெண்டாவது அறிவுக்கு பரிணமிக்குதோ, அடுத்து அந்த புழு பட்டாம்பூச்சியா மூன்றாவது அறிவுக்கு பரிணமிக்குதோ, அதே போல் ஆறாவது அறிவுலேருந்து இறப்பு அப்படின்ற ஒரு குழிக்குள்ளே விழுகாம அடுத்து மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நம்மளை நகர்த்தி கொண்டு போகும். இப்படி ஒவ்வொரு நிலையாக வர வர நமக்குள்ள ஆனந்த கண்ணீர், அமுதம் சுரக்குது அமுதம் சுரக்குதுன்னு நிறையா மகான்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. உள் நின்றுருகியோர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பறுத்தான். இந்த களிம்பறுத்தான் தமிழ் வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் ஓராயிரம் அர்த்தங்கள் இருக்கு. களிம்பு அப்படின்றது களி பிளஸ் உடம்பு, களிம்பு. இந்த உடம்பு வந்து களிம்பு, அசுத்த உடம்பு. வள்ளலார் சொல்லுவார் அசுத்த தேகம்னு. என்னைக்கா இருந்தாலும் மரணத்துக்கு போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் செத்து மண்ணோட மண்ணாகிக்கிட்டு இருக்கு. களி உடம்புல இருந்து அடுத்து சுத்த உடம்புக்கு, ஞான உடம்புக்கு, ஒளி தேகத்துக்கு, டைம் மிஷின் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அடுத்த காலத்துக்கு பரிணமிக்கிறது. காலம் நம்மளை ஜெயிக்காம காலத்தை கடந்து போகக்கூடிய வாழக்கூடிய நிலை, மரணமில்லா பெருவாழ்வுனா நாம காலனா மாறணும். இந்த டயத்தில் பயணிக்கக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட எப்போ வரும்னா ஒலிக்கு வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு வாகனம் வேணும்னு இன்னைக்கு அறிவியல் சொல்லுது. அப்போ நாம் ஒளியாக மாறிட்டோம்னா நாம தான் பயணம் பண்ணுற மிஷினே. ஸோ நம்ம உடலை வந்து அடுத்த கட்டத்துக்கு பரிணமிக்கக்கூடிய நிலைக்கு களிம்பறு தான். இந்த உடலை நாம் விட்டாதான், இதை அறுத்து போட்டாதான் அடுத்த உடலுக்கு நாம் பயணம் பண்ண முடியும். இப்படி பல விதமான உண்மைகளை ஒவ்வொரு பாடல்கள்லையும் ஒளிச்சு வச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு பொய் சொல்கிற மாட்டோம் தான். ஏன்னா ஒளிச்சு வைக்கல, அன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவுக்கு அவங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதை புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையில் நாம் இல்லை. இது போல் பல அர்த்தங்களை நாம் புரிஞ்சுக்கிட்டு அதை உணர்ந்து அதை கடைபிடிக்கும் போது அந்த நிலையை நம்மளால் அடைய முடியும் அப்படின்றது தான் சித்தர்களோட கருத்து. அதுக்காக தான் நமக்கு இவ்வளோ விஷயத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம தெருவில் தூக்கி போடாமல் ஒவ்வொரு நாளும் தேடி பிடிச்சு அதை பயன்படுத்தி பக்குவப்பட்ட நிலைக்கு பயணப்படணும் அப்படின்றது என்னுடைய சிறிய வேண்டுகோள். இது போல் இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய பல வீடியோக்களில் பல தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே.